அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். கையிலேருந்து தவறி விழுந்து வாழை மரத்துக்கு கீழே முளைச்ச அந்த பூசணி விதை தான் இன்றைக்கி கார்டன் ஃபுல்லாக வந்து முளைச்சி இன்றைக்கி அறுவடை தரப்போகுது. ஃபஸ்ட் டைம் இது பச்சை கலர் பூசணிக்காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வளரவும் இல்லை, லைட்டாக வந்து மஞ்சள் பூக்கவும் இதை அறுவடை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே சைஸ் பெருசாகவும் இல்லை. இப்படியே வச்சா கூட ஒன் வீக் வரையிலும் அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டு பூசணிக்காயும் அறுவடை பண்ணியாச்சு. இது போக அங்கங்கே பூசணிக்காய் நிறைய இருக்குது, பிஞ்சுகளும் வந்து இன்னும் இருக்குது. இப்போ பூசணிக்காய் கொடி எங்கேருந்து ஆரம்பிக்குதுங்கிறத பார்த்தலாம். இந்த வாழை மரத்துக்கு அடியில் தான் ரெண்டு விதை விழுந்து அந்த ரெண்டு விதையுமே முளைச்சி ஒன்று லெஃப்ட் சைட்லேயும் ஒன்று ரைட் சைட்லேயும் திருப்பி விட்டு கையிலேருந்து தவறி விழுந்தது தான்.
க
நானாக விதைச்ச இடத்துல வந்து முளைச்சது. ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து பெருசாகலை. ஆனால் இந்த ரெண்டு விதை விழுந்துச்சு, தவறி விழுந்துச்சு. அது ஃபுல்லாக கார்டன் ஃபுல்லாக பரவி இருக்குது. எங்கெங்கெல்லாம் போயிருக்கு பாருங்கள். வேலிக்கு அந்த பக்கம் கூட போயிருக்கு. இழுத்து விட்டுட்டு உள்ளே விட்டுட்டா கார்டன் ஃபுல்லாக வந்து பரவிருச்சு. அங்கங்கே பூவும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது, காய்களும் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் இந்த விதை விதைச்சிருக்கேன். யூஸ்வலாக மஞ்சள் பூசணிக்காய் தான் விதைப்பேன். அது இந்த அளவுக்கு வந்து கொடி ஓடாது, இந்த அளவுக்கும் காயும் காய்க்காது. இந்த காய் வந்து பெருசாகவும் ஆகலை, அட் the same time வந்து மஞ்சள் கலராகவும் மாறலை. கார்டன் ஃபுல்லாக இருக்கிற எல்லா செடியும் வந்து மூடிட்டு இந்த செடி ஒன்று மட்டும்தான் வெளியில் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து படர்ந்துருக்கு. இதுக்கு தண்ணி விடுறதை தவிர எந்த பராமரிப்பும் செய்யலை. அங்கங்கே ஓடுற கொடிகளை கரெக்டாக மட்டும் எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன். வெளியே தாண்டி போக விடாமல் பார்த்துக்கிட்டேன். கார்டன் ஃபுல்லாக புதராகி எங்கே காய் இருக்குது எங்கே பிஞ்சு இருக்குன்னு தெரிய முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு புதராகி இருக்குது. காயை வெட்டி பார்த்ததுக்கப்புறமா மஞ்சள் பூசணிக்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. உள்ள விதையும் இருந்தது. விதையை தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுட்டு பூசணிக்காயை மட்டும் வந்து சமைச்சுக்கிட்டேன். காய் நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த காயை அப்படியே வெளியில் வச்சா கூட ஒன் வீக் வரலும் கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். தோலையும் நீக்கிட்டு உள்ளே இருக்க அந்த சதப்பகுதியை நீக்கிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூசணிக்காய் ரெசிபிஸ் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.